அல்லாஹ் சொல்கிறான், திருடுறவங்க ஆம்பளையாக இருந்தாலும் சரி பொம்பளையாக இருந்தாலும் சரி அவர்களுடைய கைகளை துண்டித்து விடுங்கள், இது அவர்களுடைய சம்பாதனைக்கான கூலியாகும். அப்போ கை கட் பண்ணணுன்னா எவ்வளோ எவ்வளோ கட் பண்ணணும்? கைனா மணிக்கட்டு வரைக்கும், ஃபுல் கை இதுவும் கிடையும் கிடையாது, ஃபுல் கையும் கிடையாது, இங்கே இது இது கட் பண்ணிடணும். சரியா? எந்த அளவுக்கு திருடினா அப்படின்னா அதுக்கு ஒரு க்ரைட்டீரியா இருக்குது. அது சில தங்க காசுகள் அளவுக்கு இருக்குது. இப்போ அது நமக்கு அதை பற்றி சரியான நாலேஜ் எனக்கு இல்லை. அதெல்லாம் வந்து இன்னும் அந்த ஃபிகா ஃபுக் இந்த ஃபிகா சம்மந்தப்பட்ட இது. சரியா? ஸோ அதெல்லாம் போட்டு, ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த அநியாயக்கார சிஸ்டமில் இந்த சட்டங்கள் வந்து நிறைவேற்றக்கூடாது. அது கை கட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சில கண்டிஷன்கள் இருக்குது. இப்போ நீங்கள் நம்ம முஸ்லீம் அறிஞர்கள் கூட பார்த்தீங்கன்னா அறிவு இல்லாமல் என்ன பேசிடுறாங்க, இஸ்லாமிய சட்டங்கள் கொண்டு வந்தால் இந்தியாவில் என்ன ஆயிரும், குற்றங்கள் குறைந்து விடும். மற்ற மற்ற நாடுகள் என்ன சொல்கிறாங்க, திருடுனா கை வெட்டி.